1.5 கோடி யூதர்கள் இருந்து கொண்டு இன்று காசாவிலே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஏதாவது தடுக்க முடிகிறதா இவர்களால்? இன்று பட்டினியாலும் பசியாலும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உணவுகள் கொடுக்கப்படாமல் பசியிலே செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று எங்கே போனார்கள்? இன்று 1.5 கோடிக்கு கீழே இந்த 210 கோடிகளும் சரணடைந்து இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். 57 நாடுகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள், 210 கோடி முஸ்லீம்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய கணக்கின் பிரகாரம் இவர்கள் 420 கோடி நிராகரிப்பாளர்களை வெல்லக்கூடிய சக்தி இவர்களுக்கு இருக்க வேண்டும். இருக்கிறதா? இத்தகது அஹ்பாரஹும் வருஹ்பானஹும் அர்பாபன் மின் தூனில்லாஹ். அவர்கள் செய்த பிழையான வேலை, அவர்களுடைய பாதிரிகளையும் சன்னியாசிகளையும் ரப்புகளாக அவர்கள் ஆக்கிக் கொண்டார்கள். இந்த வேலை இன்று இவர்களிடத்திலும் காணப்படுகிறது. இதோ வஹி, இதோ allah சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால், இல்லையே எங்களுடைய imam இப்படி சொல்லியிருக்கிறார், எங்களுடைய imam இப்படித்தான் இதனை எழுதி வைத்திருக்கிறார் என்று சொல்லி பின்பற்றுகின்ற அந்த நடைமுறை இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். islam என்பது வெறுமனே பேரிலும் வெறுமனே ஹத்னா செய்வதிலும் மட்டுமே உள்ளடங்கி இருக்கின்ற ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் இஸ்லாத்தை மாற்றி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சத்தியத்திற்கு அப்பாற்பட்டவைகள் அவைகள் எத்தனை இருந்தாலும் வமாதா பஅதல் ஹக்கி இல்ல வலால், இந்த ஒரு சத்தியத்திற்கு அப்பாற்பட்டது அது வழிகேடுகளை தவிர வேறு எதுவாக அது இருக்க முடியும் என்று அல்லாஹ் தஆலா அல் quran இல் ஆணித்தரமாக தெளிவாக கேட்கிறார். இன்று இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே நாங்கள் சொல்கிறோம், இன்று காணப்படக்கூடிய ஆலிம்களுக்கு மத்தியிலே நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் இவர்களிடத்திலே சவால் விடுகிறோம், இதை விட சிறந்த ஒரு இஸ்லாத்தை நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்கள் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் கொண்டு வருவதற்கு அல்லாஹ்வுடைய வஹியில் இருந்து ஆதாரம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆதாரங்களுடன் இதைவிட ஒரு சிறந்த ஒரு கொள்கையை நீங்கள் காட்டுங்கள் பார்க்கலாம். மறுமை நாள் வரைக்கும் உங்களால் காட்ட முடியாது. காரணம், நாங்கள் தெளிவான அல் குர்ஆனிய வசனத்திலிருந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹீஹான ஆதாரபூர்வமான பொன்மொழிகளிலிருந்தும் எது மார்க்கம் என்பதை தெளிவாக காட்டிவிட்டோம். இதை ஒரு காலமும் மறுமை நாள் வரைக்கும் இதனை முறியடிக்க முடியாது. யாரும் யாருடைய மனித கருத்துக்களையும் அல்லாஹ்வோடு தொடர்பில்லாமல் கொண்டு வந்து மார்க்கமாக ஆக்க முடியாது. இப்படிப்பட்ட இந்த தூய்மையான இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இது இதனுடைய தூய்மையை இழந்ததன் காரணமாக பல்வேறு பிரிவுகளாக ஆகி அது பலம் இழந்து போய்விட்டது. இதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொன்னார். ஒரு காலத்திலே அப்பொழுது இருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களை பற்றி allah சொல்கிறான், நீங்கள் ஒருவர் இருந்தால் நீங்கள் நிராகரிப்பாளர்கள் இருவரோடு சண்டை பிடிக்க முடியும். நீங்கள் 100 பேர் இருந்தால் 200 பேர்களை உங்களால் வெல்ல முடியும். நீங்கள் 1000 பேர் இருந்தால் நீங்கள் 2000 பேரை வெல்ல முடியும் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அப்படிப்பட்ட ஒரு உறுதியான கொள்கையிலே சித்தாந்தத்திலே அவர்கள் இருந்தார்கள். ஆனால் 12 ஹலீஃபாக்களுக்கு பிறகு நிலைமை மாறிவிட்டது. பெரும் பெரும் இடங்களை எல்லாம் ஆட்சி செய்த islam இந்த பிரிவினையின் காரணமாக அந்த அப்படியே அவைகளை எல்லாம் இழந்து இன்று 57 நாடுகளாக பிரிக்கப்பட்டு எந்த விதமான அதிகாரமும் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறார்கள். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் 2000 பேர் இருந்தால் 4000 பேர்களை வெல்லலாம் என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முஸ்லிம்களுடைய தரம், இன்று muslim என்று சொல்லக்கூடியவர்களுடைய தரம் எப்படி மாறிவிட்டது என்றால், 210 கோடி இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் சுமார் 1.5 கோடி அந்த மக்களை, அவர்களுடைய அநியாயங்களை, அவர்களுடைய அட்டகாசங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய, அந்த அநியாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய தகுதி இவர்களுக்கு இல்லை. 57 நாடுகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். 210 கோடி முஸ்லீம்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய கணக்கின் பிரகாரம் இவர்கள் 420 கோடி நிராகரிப்பாளர்களை வெல்லக்கூடிய சக்தி இவர்களுக்கு இருக்க வேண்டும். இருக்கிறதா? 1.5 கோடி மக்கள் இருந்து கொண்டு, 1.5 கோடி யூதர்கள் இருந்து கொண்டு இன்று காசாவிலே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஏதாவது தடுக்க முடிகிறதா இவர்களால்? இன்று பட்டினியாலும் பசியாலும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உணவுகள் கொடுக்கப்படாமல் பசியிலே செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று எங்கே போனார்கள்? இன்று 1.5 கோடிக்கு கீழே இந்த 210 கோடிகளும் சரணடைந்து இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இந்த சமூகத்திலே அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்? காரணம் என்ன? islam இஸ்லாமாக இல்லை. islam அது பிழையான ஒரு அமைப்பிலே மாற்றப்பட்டு விட்டது. எப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று இருந்த நபித்தோழர்களை பார்த்து சொன்னார்களோ, நீங்கள் யூதர்களுடைய முன் சென்ற அந்த சமுதாயத்தினுடைய அந்த வழிமுறைகளை ஜான் ஜானாக முழம் முழமாக பின்பற்றுவீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ, அதுதான் இந்த சமூகத்துக்கு நடந்திருக்கிறது. அன்று அவர்கள் அல்லாஹ்வினுடைய வேத வசனத்திலே கை வைத்தார்கள். ஒவ்வொரு பேரிலே வேத வசனங்களை எழுதினார்கள். அதிலே அவர்களுடைய திருகுதாளங்களை போட்டார்கள். அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஃபவைலுல் லில்லதீன யக்துபூனல் கிதாப பிஐதீஹிம் சும்ம யகூலூன ஹாதா மின் இந்தில்லாஹ். தங்களுடைய கைகளாலேயே எழுதிவிட்டு இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எவ்வளவு ஒரு பெரிய பொய்யை சொல்லுகிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அது அவர்களிடத்திலே காணப்பட்டது, இன்று இவர்களிடத்திலே காணப்படுகிறது. சஹாபாக்களுடைய பேரில், தாபியன்களுடைய பேரில், இமாம்களுடைய பேரில் பல்வேறு கோட்பாடுகளை எழுதி வைத்துவிட்டு இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று சொல்லக்கூடிய சமுதாயமாக இவர்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று அவர்கள் செய்த வேலை யுஹர்ரிஃபூனல் கலிமான் மவாதிஹ், அல்லாஹ்வுடைய வேத வசனத்திலே சொல்லப்பட்ட விடயங்களுக்கு மாற்றமாக இவர்கள் அதனை திரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே வேலையை இவர்கள் செய்து கொண்டிருப்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய வேதம் ஒன்று சொல்லி இருக்க இவர்கள் அதற்கு மாற்று விளக்கங்களை கொடுத்து அதற்கு நேர் விதமான கொள்கை என்று மக்களுக்கு மத்தியிலே நிறுவிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அந்த யூதர்கள், கிறிஸ்தவர்கள், வேதம் கொடுக்கப்பட்டவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இத்தகது அஹ்பாரஹும் வருஹ்பானஹும் அர்பாபன் மின் தூனில்லாஹ். அவர்கள் செய்த பிழையான வேலை, அவர்களுடைய பாதிரிகளையும் சன்னியாசிகளையும் ரப்புகளாக அவர்கள் ஆக்கிக் கொண்டார்கள். அல்லாஹ் சொல்லதை விட்டுவிட்டு அவர்களுடைய அந்த பாதிரிகளை அவர்கள் சொன்னதை அவர்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டார்கள்.
இந்த வேலை இன்று இவர்களிடத்திலும் காணப்படுகிறது. இதோ வஹி, இதோ allah சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால், இல்லையே எங்களுடைய imam இப்படி சொல்லியிருக்கிறார், எங்களுடைய imam இப்படித்தான் இதனை எழுதி வைத்திருக்கிறார் என்று சொல்லி பின்பற்றுகின்ற அந்த நடைமுறை இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹு தஆலா சொல்கிறான், வலா தகூனு கல்லதீன தஃபர்ரகு வக்தலஃபு. எப்படி முன் சென்றவர்கள் அவர்கள் பிரிந்து தங்களுக்கு மத்தியிலே கருத்து மோதல் கொண்டு பிரிந்து போனார்களோ அப்படி நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று allah சொல்லியிருக்க, அதிலும் அவர்களை பின்பற்றி அவர்கள் 71ஆக 72ஆக அவர்கள் பிரிந்து போனார்கள். அதைவிட ஒரு படி தாண்டி இவர்கள் 73 பிரிவுகளாக பிரிந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹு தாலா தெளிவாக சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த யூதர்கள் கிறிஸ்தவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் வேதங்களை சுமந்து வைத்திருக்கிறார்கள், சில விஷயங்களை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். வெறுமனை பாதுகாத்து மட்டும் வைத்திருக்கிறார்களே ஒழிய நடைமுறையிலே இல்லை என்பதை காட்டும் விதமாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொன்னான். இவர்களுக்குரிய உதாரணம் புத்தகம் சுமந்த கழுதைகளுக்கு உதாரணம் என்று allah சொன்னான். அதே விடயம் இவர்களிடத்திலும் காணப்படுகிறது. சில விடயங்களை எடுக்கிறார்கள், சில விடயங்களை நிராகரிக்கிறார்கள். அவர்களை பார்த்து allah கேட்கிறான், அஃப தூமினூன பிபாதின் வ தக்ஃபுரூன பிபாத், சில விடயங்களை ஏற்றுக்கொண்டு சில விடயங்களை நிராகரிக்கிறீர்களா என்று அல்லாஹு தாலா கேட்டான். அதே விடயம் இன்றும் நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சில சாதகமான விடயங்கள் எடுத்து பின்பற்றப்படுகின்றன, பல பாதகமான விடயங்கள் அப்படியே உதாசீனம் செய்யப்படுகின்றன என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய அச்சம், உண்மையான ஈமான், தக்வா இன்று இல்லாமல் போயிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். உள்ளங்கள் இறுகி போயிருப்பதை பார்க்கிறோம். அதனை அல்லாஹு தாலா அன்று சொன்னான், எப்படி முன் சென்ற சமுதாயங்களுடைய உள்ளங்கள் காலங்கள் நீடித்ததன் காரணமாக இறுகியதோ அதே போன்ற ஒரு நிலைமை உங்களுக்கும் வரக்கூடாது என்று அல்லாஹு தாலா எச்சரித்தான். அதே விடயங்கள் இன்றும் வந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். மார்க்கத்தை பற்றி எந்த ஒரு அக்கறையும் இல்லை. நாம் உலகத்தை சம்பாதித்தால் சரி, எங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைத்தால் சரி, உலகத்தின் பார்வையில் ஒரு சரியான ஒரு அந்தஸ்திலே நாம் இருந்தால் சரி, வேறு islam என்பது வெறுமனே பேரிலும் வெறுமனே ஹத்னா செய்வதிலும் மட்டுமே உள்ளடங்கி இருக்கின்ற ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் இஸ்லாத்தை மாற்றி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இதுதான் அல்லாஹ்வினுடைய வஹி, இதுதான் சரியான islam என்பதை அந்த யூதர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் எப்படி அறிந்து வைத்திருந்தார்கள் என்றால், யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அப்னாஅஹும், அவர்களுடைய பிள்ளைகளை அறிந்து வைத்திருந்ததை போன்று அறிந்து வைத்திருந்தார்கள். அறிந்து வைத்திருந்தும் அவர்கள் நிராகரித்தார்கள் என்று allah சொல்கிறார். அதே விடயம் இன்றும் நடக்கிறது. நான் இன்று காட்டிய ஒரு அல் குர்ஆனிய வசனம், ஒவ்வொரு ஹதீஸ்களும் எல்லாமே வஹி. நான் ஒரு இமாமினுடைய கருத்தை இந்த இடத்திலே நான் சொன்னேனா, ஒரு ஆலிமுடைய கருத்தை நான் சொன்னேனா, அல்லது ஒரு என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தை இந்த இடத்திலே நான் சொன்னேனா? அல்லாஹ்வுடைய வஹி இதுதான் islam என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இதனை குழந்தைகளை அறிவதை போன்று இந்த சமூகத்திலே இருக்கக்கூடியவர்கள் அறிவார்கள். முயற்சி செய்தால் அறிய முடியும். ஆனால் அறிவிருந்தும் நிராகரிக்கக்கூடிய தன்மை இவர்களிடத்திலே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
எனவே அல்லாஹு தாலாவினுடைய செய்தி என்னவென்றால், சத்தியம் என்பது ஒன்று, அது ஒன்றாக மட்டும்தான் இருக்க வேண்டும். அந்த சத்தியத்திற்கு அப்பாற்பட்டவைகள் அவைகள் எத்தனை இருந்தாலும் வமாதா பஅதல் ஹக்கி இல்ல வலால், இந்த ஒரு சத்தியத்திற்கு அப்பாற்பட்டது அது வழிகேடுகளை தவிர வேறு எதுவாக அது இருக்க முடியும் என்று அல்லாஹு தாலா அல் quran இல் ஆணித்தரமாக தெளிவாக கேட்கிறார். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்லும்படி சொன்ன செய்தி என்னவென்றால், சூரத்துல் கஸஸ் என்ற அத்தியாயத்தின் 49வது வசனம், அதாவது நாம் கொண்டு வந்திருக்கக்கூடியது சத்தியம். எனவே இதைவிட ஒரு சிறந்த ஒரு சத்தியம் உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய வேதத்திலிருந்து ஆதாரபூர்வமாக காட்ட முடியுமாக இருந்தால் அதை நீங்கள் காட்டுங்கள் பார்க்கலாம். அதனை பின்பற்றுபவர்களில் முதலாமவர்களாக நாங்கள் இருப்போம் என்ற ஒரு சவாலை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சொல்லும்படி சொல்கிறார். இதே சவாலை இன்று இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே நாங்கள் சொல்கிறோம், இன்று காணப்படக்கூடிய ஆலிம்களுக்கு மத்தியிலே நாங்கள் சொல்கிறோம். islam என்றால் என்ன, அதனுடைய அடிப்படைகள் என்ன, எது சரியான islam, எது களங்கமில்லாத islam, இந்த islam யாருக்கு சொந்தமானது என்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய வகையிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படை islam ஒரு சரியான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கோணத்திலே அமைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இவர்களிடத்திலே சவால் விடுகிறோம், இதைவிட சிறந்த ஒரு இஸ்லாத்தை நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்கள் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் கொண்டு வருவதற்கு அல்லாஹ்வுடைய வகையில் இருந்து ஆதாரம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆதாரங்களுடன் இதைவிட ஒரு சிறந்த ஒரு கொள்கையை நீங்கள் காட்டுங்கள் பார்க்கலாம். மறுமை நாள் வரைக்கும் உங்களால் காட்ட முடியாது. காரணம், நாங்கள் தெளிவான அல் குர்ஆனிய வசனத்திலிருந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹீஹான ஆதாரபூர்வமான பொன்மொழிகளிலிருந்தும் எது மார்க்கம் என்பதை தெளிவாக காட்டிவிட்டோம். இதை ஒரு காலமும் மறுமை நாள் வரைக்கும் இதனை முறியடிக்க முடியாது. இதனை விட சிறப்பான ஒரு கொள்கையை வகையிலிருந்து கொண்டு வர முடியாது என்பதை மிக தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். எனவே இதன் அடிப்படையில் இன்னும் பல விடயங்கள் இருந்தாலும் எனக்கு நேரம் இடம் கொடுக்காததனால் முடித்துக் கொள்கிறேன். இந்த மார்க்கம் என்பது தெளிவானது, சத்தியம் தெளிவானது, அது ஒன்றே ஒன்றுதான், அது அல்லாஹ்வுடைய மார்க்கம். அந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மனிதர்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. அது ஒரு வழி, அதற்கு அது ஒரு ஜமாத்தாக பயணிக்க வேண்டும். கட்டாயம் ஒரு ameer அதற்கு இருந்தே ஆக வேண்டும். அந்த அமீரின் கட்டுப்பாட்டிலே அனைத்து முஸ்லிம்களும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இதுதான் islam, சரியான போக்கு, சரியா அல்லாஹு தஆலா ஏற்படுத்திய வகுத்த அந்த islam என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தூய்மையான மார்க்கத்திலே அல்லாஹு தாலா எங்களை வழிகாட்டியதற்கு அல்லாஹுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவதோடு எங்களுடைய இறுதி மூச்சு வரைக்கும் இந்த மார்க்கத்திலே வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. யார் யாருக்கெல்லாம் இந்த சத்தியம் கிடைக்காமல் இருக்கிறதோ அவர்களுக்கும் அல்லாஹு தாலா நலவை நாடி, நேர்வழியை நாடி, ஒளியை நாடி அல்லாஹு தாலா இந்த சத்தியத்தின்பால் அவர்களுடைய உள்ளங்களை விரிவாக்கி வைப்பானாக. வாகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும்.